அனைவருக்கும் வணக்கம். இயக்குனர் மாரி செல்வராஜ் அவர்களால் வந்து இயக்கப்பட்ட ஒரு திரைப்படம் பைசன் காளமாடன். அது நடிகர்கள் பசுபதி, அமீர், லால், ரஜிஷா விஜயன், அனுபமா பரமேஸ்வர், நவாஸ் கே பிரசன்னா இசையில வந்து வெளியிடப்பட்ட அந்த திரைப்படம் சிறந்த திரைப்படம், சிறந்த படைப்பு, எதிர்பாராத ஒரு திருப்புமுனை அந்த திரைப்படம் வந்து. குறிப்பா வந்து அண்ணன் மாரி செல்வராஜ் அவர்களுடைய இயக்கம் என்றாலே வந்து ஒடுக்கப்பட்ட, பிதுக்கப்பட்ட, வஞ்சிக்கப்பட்ட அப்படிங்கிற ஒரு எல்லையை கோடு ஓட்டு வச்சுக்கிறாரு. நாங்க என்னைக்குமே அந்த ஒடுக்கப்பட்ட சமூகம் தான், எப்பவுமே இவங்க ஆதிக்க சாதிதான் அவர் அடையாளப்படுத்துறாரு. அப்போ என்னைக்கோ நடந்த ஒரு சமூக சிக்கலெல்லாம் இப்ப ஏன் வந்து அடுத்த தலைமுறைக்கு அதை தாக்கணும் அப்படிங்கிற ஒரு விவாதம் ஆஹ் போன்ற ஒரு விமர்சனம் அவர் மீது அதிகம் இருக்கிறது. அப்போ இதுல வந்து மாரி செல்வராஜ் அவர்களுடைய இயக்கத்து வெளிவந்த அந்த காளமாடன் திரைப்படம் வந்து அந்த ட்ரெய்லர் வரும்பொழுது பெரும் படபடப்பு ஏற்பட்டுச்சு. ஒரு எதை நோக்கி சொல்றாரு, என்ன சொல்ல போறாரு, அடுத்த தலைமுறை வந்து இது எப்படி இந்த படத்தை உள்வாங்க போகுது அப்படிங்கிற ஒரு பெரும் மனக்குழப்பம் நம்மள்ட்ட எல்லாம் இருந்துச்சு. அப்ப நேற்று ஜெயானந்த் ராஜபாளையத்துல வந்து இந்த திரைப்படம் பார்க்கணும், ஒரு பகுதி திரைப்படம் பார்க்கறது இல்லை, சரி என்ன சொல்லியிருக்காருங்கிறத பார்ப்போமே அப்படின்ட்டு நம்ம நண்பர்களோட போயிருந்தோம். அந்த திரைப்படம் வந்து மூணு மணி நேரம், மூணு மணி நேரத்துல முதல் தொடக்கத்திலிருந்து கடைசி வரைக்கும் அவர் எடுத்து வச்ச ஒவ்வொரு அந்த நகர்வு, அந்த சொல்லுகிற விதம், எடுத்து வைக்கிற விதம், தென் தமிழகத்தில் நடக்கக்கூடிய அந்த கொலைகள், அந்த அரங்கேற்றப்படும் கொலைகள் கூட வந்து எப்படியெல்லாம் வந்து ஒரு கொலைகள் வந்து அரங்கேற்றப்படுது, அதை நிதர்சனமாக உண்மையாக சச்சுருவா வந்து அந்த இடத்துல வந்து படமாக்கியிருக்கிறார். அப்ப இதை இடைப்பட்டுள்ள ஒரு விவசாயி மகன், அவன் வந்து மணத்தி கணேசன் அவர்களுடைய வாழ்வியலை தழுவி எடுக்கப்பட்ட படம். அப்ப அவர் வந்து கடந்த வந்த பாதையில் ஒரு சமூக சிக்கல், சாதிய முரண்பாடு, அந்த கொலையுண்ட தீரா பகை, இதற்கு இடையில் அவர் எப்படி எழுந்து வர்றாரு அப்படிங்கிறதே இந்த கதைக்களம் வந்து. அப்ப தென் தமிழகம்னாலே வந்து சாதிய சிக்கல் இருக்கு, தீரா பகை இருக்குது. அப்ப இது குறிப்பிட்ட இந்த கதைக்களத்தினுடைய நோக்கம் என்ன, இது யா எந்த கதையினுடைய கருவை மையப்படுத்தி எடுக்கப்பட்டிருக்குது அப்படின்னு வந்தா, வெளிப்படையா பேச வேண்டும் என்றால் அண்ணன் பசுபதி பாண்டியன் அவர்களுடைய வாழ்வியலும் அண்ணன் வெங்கடேஷ் பண்ணையார் அவர்களுடைய வாழ்வியலும் வந்து தலைவிதை எடுக்கப்பட்டு இந்த திரைப்படம் வந்து முடிவுக்கு கொண்டு வந்திருக்கு. இது இளைஞர்களுக்கும் சமூகத்திற்குமே வந்து கேள்வி வைக்கிறார். என்னடா ஒரு இந்த நிலத்துல யார் எப்படி இந்த சண்டை உருவானதுன்னு யாருக்கும் தெரியல, எப்போ முடிய போகுதுன்னு தெரியல, எத்தனை இளைஞர்கள் வந்து எத்தனை இளைஞர்கள் வந்து கொல்லப்படுறாங்க, இதற்கு விடை என்ன, அப்படிங்கிறது வந்து அவரே வந்து கேள்விகளை வந்து எடுத்து வச்சிருக்கிறாரு சமூகத்திற்கு. அப்ப யாரெல்லாம் இங்க வில்லனாக கட்டமைக்கப்படுகிறார்களோ, அண்ணன் பசுபதி பாண்டியனாக இருந்தாலும் சரி, அவர் வெங்கடேஷ் பண்ணையார் அண்ணன் வெங்கடேஷ் பண்ணையராக இருந்தாலும் சரி, அவர்களுக்குள்ள ஒரு மனிதம் இருக்குது அப்படிங்கிறதும் காட்டியிருக்கிறாரு. அப்ப ஒவ்வொரு இடத்துலயும் அப்ப கபடி கபடினா என்ன அப்படிங்கும்பொழுது தென் தமிழகத்துல யாராலையும் அது எனக்கு கபடி பிடிக்காதுன்னு யாருமே சொல்ல முடியாது. ஏன்னா இந்த இருபது வயசு இருபத்தி ரெண்டு வயசுகள்ல வந்து நம்ம கிராமம் கிராமமா ஊர் ஊரா மாவட்டம் மாவட்டமா கடந்து போவோம். விடிய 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 கண் முழிச்சு பாக்குறோம் கபடிகளை. கபடி நடக்கும் பொழுது சண்டை வரும், கலவரம் வரும், கொலை நடக்கும். இது தென் தமிழகத்துல காவல்துறைக்கு பெரிய தலைவலி கபடினாலே வந்து. எப்ப எங்க எங்க சண்டை நடக்கு, எங்க திருவிழா நடக்கு, திருவிழாத்துல யார் வெட்டுறா, யார் வெட்டு பத்து சாக போறாங்கிறதே தெரியாது. பெரிய கொலை குளமாக இருந்தது. அந்த இடத்துல அந்த கதைக்களத்தை அவர் வந்து எடுத்து வச்ச விதங்கள் வந்து அது எவராலையும் மறுக்கவும் முடியல, அதை கடந்து போகவும் முடியல இப்போ வரைக்கும். அப்ப குறிப்பா வந்து பாத்துட்டீங்கன்னா ஒரு உப்பாலையில ஏற்பட்ட சண்டை, ஒரு உப்பாலையில ஏற்பட்ட சண்டைகள் வந்து ஆஹ் பசுபதி பாண்டியன் அண்ணன் பசுபதி பாண்டியன் தரப்புல வந்து அந்த சண்டைகள் வந்து வருது. அப்ப அசுவதி பண்ணையார் சுப்பிரமணிய நாடார் வந்து கொல்லப்படுகிறார். அதற்கு பதிலாக வந்து பொன்னசைக்கு, பீர் முகமது, பாம் கர்ணன், இப்படி எண்ணற்ற கொலைகள் வந்து கடைசியில எல்லாருமே இறந்துடுறாங்க. அண்ணன் பசுபதி பாண்டியன் இறந்துடுறாரு, ஆஹ் அந்த அம்மா ஜெசிந்தா பாண்டியன் அவர்கள் இறந்துறாங்க. அந்த பக்கமும் இழப்பு. அப்ப எல்லாமே இழப்பு இந்த பக்கம் தான் நடந்திருக்கு அப்படிங்கறத அந்த இடத்துல காட்டும் பொழுது யாராலையும் மறுக்க முடியல. அப்ப ஏழை சம்சாரியுடைய மகன் அந்த மனத்தை கிட்டு அவன் வந்து சாதாரண பள்ளிக்கூடத்துல படிக்கும் பொழுது கபடி தான் என்னோட வாழ்க்கை அப்படிங்கிற ஒரு வெறி கொண்டு அந்த மாணவன் வந்து அலைகிறாரு. அப்ப சாப்பிடுறாரு, எடுத்து பசங்களோட சாப்பாடுலாம் சாப்பிட்றாரு. சாப்பிடும்போது என்னடா பிரேயர் நடக்கு இந்த இடத்துல வந்து சாப்பிட்டுட்டு இருக்கடா, என்னடா நிலா ஒரு மனுஷனாடான்னு தள்ளி விட்டு போய் அம்மா போய் கூப்பிட்டு வாடாங்கிறாரு. அம்மா இல்லை, அதனால அவர் சுத்துறாரு. அப்ப அந்த கிரவுண்டை பத்து சுத்து சுத்த உடனே என்னடா வெறித்தனமா ஓடுற, உனக்கு என்னடா வேணும்னு கேட்கும்போது எனக்கு கபடி தான் சார். கபடி தானடா, வாடா உட்கார்றா அப்படின்னு அவனை உருவாக்கணும்னு அவர் முயற்சி எடுத்து பண்ணும் பொழுது வந்து அவங்க அப்பா பசுபதியோட நடிப்பு மறுக்கவே முடியாது. அப்ப அவர் தொண்ணூறுகள்ல வந்து அவரும் வந்து கபடி விளையாட்டை விரும்பி பார்க்க போறாரு. அப்போ ஒரு கபடி வீரன் வந்து வெட்டி ஆத்துல வந்து வீசப்படுறாரு. அதெல்லாம் கண் முன்னாடியே பாக்குறாரு. இந்த சமூகம் எதை நோக்கி போகுது அப்படிங்கிறத அவர் பட்ட அந்த அடி, அந்த வேதனை, அந்த அடக்குமுறை எந்த விதத்துல ஒரு தகப்பன் வந்து தன் பிள்ளைக்கு நாம் சார்ந்த அந்த வன்முறையில் ஈடுபட்ட அந்த தகப்பனும் அதை பார்த்தவன் வந்து தன் பிள்ளை எந்த விதத்திலையும் வந்து அதற்கு ஆளாயிடக்கூடாது, இதை கடத்திடக்கூடாதுங்கிறதுல அவர் அவர் முகத்துல ஏற்படுற அந்த படபடப்பு, அந்த பதட்டம், அப்படியே ஒரு விதமான கோபம், இதெல்லாம் வந்து அப்படியே வாழ்ந்து காட்டியிருக்காரு பசுபதி அவர்கள் வந்து. அப்ப வர்றாரு வந்து அவர் யாரு நல்லா பார்க்கணும். இதுல வந்து மனத்து கிட்டுவாக இருக்கிற விக்ரம் துருவுதேன் அவரோட ஆசிரியர். அந்த ஆசிரியர் யாரு, இவரை கபடி வீரனா உருவாக்குறாரு பார்த்தீங்களா, அவர் வந்து நாடார். அது நாடார் சமூகமா இருக்கு. அப்ப அந்த இடத்துல இல்ல தென் தமிழகத்துல சாதிய கொலைகள் மட்டுமே காரணம் இல்ல, இதெல்லாம் தாண்டி மனிதமும் அங்க இருக்கு அப்படிங்கிறத காட்டுறாரு.
அப்ப அந்த இடத்துல வந்து ஆஹ் விக்ரம் துருவோட அப்பாட்ட அந்த பசுபதிட்ட போய் பேசுறாரு, இவர் கபடி தம்பி நல்லா விளையாடுறான், நீ சிறந்த வீரனா வரணும் அப்படிங்கும்போது எங்க ஊர்லயும் சேர்க்க மாட்டாங்க இவனை, ஏன்னா காலமாடன் சாமி கும்பிடுறது எங்களுக்குள்ள பிரச்சனை இருக்கு அப்படிங்கிறது. அப்ப அந்த பிரச்சனை அடக்குமுறை என்பது வந்து ஒரு சமூகம் இன்னொரு சமூகத்தை ஒடுக்குவது மட்டுமல்ல, அது ஒரு சமூகத்திலையும் இருக்கு, அதை தாண்டி ஒரு மாவட்டத்திலையும் இருக்கு, மாவட்டத்திலையும் இருக்கு, மாநிலத்திலையும் இருக்கு, அதாவது உலக, அதாவது எல்லா இடத்துலையும் அந்த அடக்குமுறை ஒடுக்குமுறை என்பது வந்து எல்லா இடத்துலையுமே மனிதனுடைய வாழ்வியல பின்னி பிணைந்திருக்கு பிணைந்திருக்கு அப்படிங்கிறத வந்து அவர் காட்டியிருக்கிறாரு. அதை மறக்கவே முடியல. அப்ப அந்த ஆசிரியர் பேசுறாரு, ஐயா நீங்கள் கண்ட அந்த யதார்த்தமான அந்த கலவர நிகழ்வுகள், அந்த கனவுகள் உங்க பிள்ளைக்கு போயிடக்கூடாதுங்கிறதுல நீங்க இருக்கிறீங்க, அதுல மாற்றுக்கிறதுல. அந்த கத்தி என்பது நம்ம கையில் எடுப்பதும் காலம் நம் கையில் கொடுப்பதும் நம்ம கையில இல்லை. நீங்க நான் சொல்றதை கேளுங்க. இந்த மாவட்ட லெவல்ல ஒரு ஒரு விளையாட்டு போட்டி, கபடி போட்டி நடக்கு. அந்த இடத்துல வந்து தம்பியை ஒரு தடவை எனக்காக வந்து அவனோட கபடி விளையாட்டை பாருங்க அப்படிங்கிறாரு. அப்ப எந்த இடத்துல இதுல வந்து பாருங்க, பசுபதி பாண்டியனாக அண்ணன் பாண்டியராஜா அவர்களும் வெங்கடேஷ் பண்ணையாராக அண்ணன் கந்தசாமி அவர்களும் வந்து இந்த கதாபாத்திரத்துல, அப்ப அவருக்கு கந்தசாமி அவர்களுக்கும் சாதியை தாண்டி மனிதன் பேசுகிறது அப்படிங்கறது வந்து அந்த இடத்துல வந்து பதிவு செஞ்சிருக்கு. அப்ப மாவட்ட அவர் யாருன்னு பார்த்தா கையில வந்து அடி விழுந்திருக்கு விக்ரம் துருவுக்கு. கையோடயே வந்து அப்படி விளையாடுறானாடா, நல்ல விளையாட்டுக்காரனா இருக்கானே, அவன் நம்ம பயே இல்லை அப்படிங்கிறத கந்தசாமி கூட இருக்கிற ஒருத்தர் சொல்றாரு. நான் அதை கேட்டனாடா, அதை கேட்டனா, அவன் என்ன சாதின்னு, நல்ல விளையாட்டை மட்டும் பாடுறான் அப்படிங்கிற. அப்ப இதற்கு இடையில வந்து விக்ரம் துருவோட நடிப்பு வந்து அவர் தகப்பனவே மிஞ்சிட்டார். விக்ரம் துருவை வந்து கூப்பிட்டு அவர் கந்தசாமி பேசுறாரு, நான் நல்லா விளையாடுற தம்பி, அதனால வந்து நீ சிறந்த வீரனாக வரணும், நீ ஓட வேண்டிய தூரம் ரொம்ப இருக்கு, அதனால நீ என் கூட வா, என்னோட அணியில வந்து சேர்ந்துக்கோங்கிறாரு. ரொம்ப முரண்பட்ட கருத்தோட வந்து பசுபதியோட விக்ரம் துருவோட அப்பாவோட பேசி கொண்டு வந்து சேர்க்கப்பட்டாலும் ஒரு இடத்துல வந்து மறுபடியும் வந்து ரெண்டு தரப்பும் மோதல் போக்கு வரும்பொழுது விக்ரம் துருவை வந்து சந்தேகப்படக்கூடிய சூழல் வருது. அதனால விக்ரம் துருவுக்கு ஒண்ணுமே புரியல. அதாவது அவனை பெற்றெடுத்த அப்பா காலத்திலையும் சண்டை, அவங்க தாத்தா காலத்திலையும் சண்டை, தாத்தாவுக்கும் தாத்தா காலத்திலையும் சண்டை. இதுக்கு நான் ஏன் பலிகாடாகணும், ஏன் என்னை அடிக்கிறாங்க, ஏன் என்னை விரட்டுறாங்க? ஒரு இளைஞனுக்கான அந்த கோபம், தன் தகப்பனை தொடும் பொழுது வரும் யதார்த்தமான அந்த கோபம், அந்த சண்டை எல்லாமே அப்படியே வந்து கதைக்களமாக்கி ஒரு இருபது இருபத்தி ரெண்டு ஒரு இளைஞர்களுக்கு நம் தாத்தா காலத்தில் என்ன சண்டை உருவானது கூட தெரியாது, நம்ம ஏன் இந்த பாடுபடணும் அப்படிங்கிற அந்த இனம் புரியாத ஒரு ஏக்கம், அந்த ஒரு தாக்கம் வந்து விக்ரம் துருவோட நடிப்பு என்பது அவர் அப்பா விக்ரமமே வந்து அவர் மிஞ்சிட்டாரு. நான் ஏன் இவ்வளவு ஓடணும்? ஒவ்வொரு இடத்துலையும் வந்து பாத்துட்டீங்கன்னா ஒரு இடத்துல சக மாணவர்களோட ஒரு தடவை சண்டை ஓடுறாரு. ஏன்டா சண்டை ஓடுற அப்படின்னு அந்த கோச்சர் கேட்கும் பொழுது, யாரை காலை பிடிச்சி வந்தேன், எந்த கோட்டாவில வந்தேன்னு கேட்டேன், அதனால நான் சண்டை ஓட்டேங்கிறாரு. யாரு கை காலை பிடிச்சி வந்தேன், எந்த கோட்டால வந்தேங்கிறது இங்க போட்டி இல்லடா, நீ எந்த இடத்துல வென்ற ஜெயிச்சு நிக்கிற அப்படிங்கிறது இங்க போட்டி. அதை நீ இன்னொரு தலைமுறைக்கு சொல்ல நீ வந்து கடமைப்பட்டிருக்கணும். உன்ன மாதிரி வீரர்கள் வந்து ஒழுக்கம் இல்லாம எத்தனையோ ஒரு இன்னைக்கு தெருவில் அலையிறான், உன் வாழ்க்கை இழந்துராத அப்படிங்கிற அந்த ஆசிரியரோட அந்த வார்த்தைகள் ஒவ்வொன்றும் மறுக்க முடியாது. அப்ப விக்ரம் துருவோட அந்த கிராமத்துல வந்து ஒரே சமூகம் சொந்தக்காரர்களுக்குள்ள உள்ள சிக்கல், அந்த பிரச்சனையை கூட பத்தி பேசும்போது கூட பொண்ணு கூட கொடுக்க விருப்பம் இல்லை. விக்ரம் துருவ வந்து அதே கிராமத்துல ஒரு பெண்ணை காதலிக்கிறாரு. அவரோட அப்பா வந்து எதிர்மறையான கருத்து கொண்டு உனக்கு கொடுக்க முடியாதுறாங்க. அப்ப பாண்டியராஜா வர்றாரு, பசுபதி பாண்டியன் மடத்துல உள்ள பாண்டியராஜா வர்றாரு. பாண்டியராஜா வந்து இவன் யாரோட கைக்குழி தெரியுமா, இவன் யாரை வச்சு இப்ப மேல போயிருக்கான் தெரியுமா அப்படின்னு பேசும்போதெல்லாம் அப்ப அங்கேயே மனிதன் பேசுது. பசுபதி பாண்டியன் அவர்களுடைய மனிதன் வந்து அங்க பேசுது. வேலியை உடைக்கிறது பெருசு இல்லடா, யாருமே வேலி போட முடியாத அளவுக்கு ஒருத்தர் வளர்ந்து நிக்கிறாங்கடா, அதான்டா இங்க பெரிய வெற்றின்னு அவர் சொன்ன விடயங்களை வந்து அது எவராலையும் மறுக்க முடியாது. கடைசியில இந்த படத்தினுடைய கதைக்களம் என்னன்னா, இரண்டு தரப்பும் பாண்டியராஜாவும் வில்லன் இல்ல, கந்தசாமியும் வில்லன் இல்ல, ரெண்டு பேருமே சாதியை கடந்து அங்க மனிதன் பேசுறாங்க அப்படிங்கறத இந்த இடத்துல எடுத்து வச்சிருக்காங்க. குறிப்பாவே வந்து பாத்துட்டீங்கன்னா தென் தமிழகம்னாலே சாதிய சிக்கல், அது அப்படி இல்லை, இது தனிப்பட்ட சிக்கல். இவர்களை தாண்டி இங்க வந்து மனிதன் பேசப்படுகிறது. அதற்கு மனத்தை கிட்டு அவர்கள் வந்து உலக அளவிய ஒரு கபடி போட்டியில வந்து வெற்றி அடைந்து, பாகிஸ்தான் வெற்றி அடைந்து அவர் அர்ஜுனா விருது வாங்குறதுக்கு எந்த சமூகம் எதிர்முறையாக இருந்ததோ, ஒரு நாடார் சமூகம் எதிரியாக கட்டமைக்கப்பட்டதோ, நாடார் சமூகத்தை எதிரியாக கட்டமைக்கப்பட்டதோ, அந்த சமூகத்திலிருந்தே மனத்தை கிட்டு எடுத்து கொண்டு போய் வெற்றியடைய செய்தது இங்க வந்து நாடார் இல்ல, மனிதன் தாண்டா அப்படிங்கிறத வந்து மாரி செல்வராஜ் அவர்கள் வந்து பொன்மொழிகளால் வந்து பதியப்பட்ட எழுத்துக்கள் போல வந்து பதிவு செய்யப்பட்டிருக்கு. கடைசியில வந்து பார்த்துட்டோம்னா அவரு வெங்கடேஷ் பண்ணையார் அவர்கள் எப்படி வந்து கொல்லப்பட்டார், அண்ணன் பசுபதி பாண்டியன் அவர்கள் எப்படி கொல்லப்பட்டார் அப்படிங்கிறது வந்து துரோகத்தால் கொல்லப்பட்டார்கள். துரோகம் என்பதும் கூட எல்லா இடத்திலும் இருக்கிறது என்பதை வந்து அப்படியே ஆணித்தரமா வந்து பதிவு செய்யப்பட்டிருக்காரு. அண்ணன் பசுபதி பாண்டியன் அவர்கள் வந்து வீட்டுல கொலை செய்யப்படுறாரு. அதே போன்று அண்ணன் வெங்கடேஷ் பண்ணையார் அவர்கள் வந்து காவல்துறையோட என்கவுண்டர்ல வந்து படுகொலை செய்யப்படுறாரு. ரெண்டு பேரும் காட்டி கொடுத்தது வந்து கதைக்களமாக்கப்பட்டிருக்கு. இதுல வந்து இழப்பு என்பது ரத்தமும் யுத்தமும் தான். இதுல பெரிய இலக்கு என்பது ஒன்றுமே இல்லை.
அப்படிங்கிறத வந்து பதிவு செய்யப்பட்ட அண்ணன் மாரி செல்வராஜ் அவர்களுக்கு எங்களுடைய மனமார்ந்த நன்றியை இந்த இடத்துல வந்து நாங்கள் பதிவு செய்கிறோம். அதை தவிர்த்து ஒரு இளைஞனுடைய இலக்கு என்பது ஒரு தனி மனிதமோ ஒரு தனி மனிதனோ ஒரு சமூகமோ ஒரு இனமோ ஒரு மார்க்கமோ இல்லை. அதை தவிர்த்து அவனுடைய இலக்கு என்பது நம்பிக்கை மட்டும்தான். நம்பிக்கை தான் அந்த இளைஞனுக்கு ஆயுதம் என்பதை வந்து மாரி செல்வராஜ் அவர்களுடைய பதிவை எவரும் மறுக்க முடியாது. ஒரு கிராமத்தினுடைய மண் வாசனை, அந்த வயதிற்கு ஏற்பட்ட அந்த பள்ளி பருவத்தில் ஏற்படுகிற அந்த காதல், தன் தம்பி காதலிக்கிறானா என்று அக்கா பொங்கி எழும் அந்த கோபம், நான் காதலிக்க கூடாதா என்று அந்த கிராமத்தில் உள்ள ஒரு பெண்ணோட எதிர்வாதம், ஒரு தகப்பனோட சண்டை, எந்த விதத்திலையும் வந்து இந்த நிலவியல் கோட்பாட்டில் இந்த கலவரம், இந்த சாதிய தாக்குதலுக்கு நம் பிள்ளை வந்து பலியாக கூடாது என்று தகப்பனுடைய பதட்டம், அந்த தவிப்பு, அந்த படபடப்பு, இந்திய அணியில வந்து தன் மகன் விளையாட போறான் விளையாட போறான் அப்படிங்கிறதுக்காக வந்து தன் தகப்பன் தன் பிள்ளைய கூப்பிட்டு போகும் பொழுது தன் மகனோட ஆதங்கம், என்னால இனிமேல் ஓட முடியாதுப்பா, என்னை எங்கதான் ஓட சொல்ற, எவ்வளவுதான் ஓட முடியும், என்னை விடுப்பா, உங்க காலத்திலையும் சண்டை, உங்க அப்பா காலத்திலையும் சண்டை, உங்க தாத்தா காலத்திலையும் சண்டை, நான் ஏன் பலிகாடாகணும், ஏன் என்னை விரட்டி விரட்டி அடிக்கிற, ஏன் என்னை இப்படி ஓட விடுறீங்க, என்னை விடுங்க அப்படிங்கிறது அந்த துருவ் விக்ரம் அவர்களுடைய அந்த யதார்த்தமான அந்த மாணவ நடிப்பு. இல்லடா இது உனக்கு புரியாது, அண்ணனை கொன்னுட்டாங்க நீ வா அப்படின்னு காட்டு வழி இழுத்து போகும்பொழுது அந்த காவல்துறையிட்ட யதார்த்தமா வரும்பொழுது பேசும் பொழுது அப்படியே வந்து காவல்துறை கையை வைக்கும் பொழுது அடிக்கும் பொழுது ஒரு சாதாரண தன் தகப்பனை அடிக்கும் பொழுது ஒரு பெற்ற பிள்ளைக்கு வர்ற கோபத்தை அப்படியே கதைக்களமாக்கி போலீஸ்காரங்க கூட சண்டை போட்டு அந்த வயல்வெளியில முட்டி மோதி சண்டை போடும் பொழுது தகப்பன் கும்பிட்டு அழுத பொழுது அந்த இடத்துல யாரும் அழுகாம இருக்க முடியாது. தன் பிள்ளைக்காக ஒரு தகப்பன் மண்டிடுற அந்த கொடுமை, அந்த கதாபாத்திரம் வந்து மாரி செல்வராஜ் அவர்கள் எப்படித்தான் அதை படமாக்குனாரு அப்படிங்கிறது எனக்கு ஒண்ணுமே எனக்கு ஒன்றும் புரியல, எப்படி படமாக்குனாரு அது அப்படிங்கிறது. அப்புறம் அதெல்லாம் தாண்டி அங்க போறாரு. பல தடைகள். ஒரு வீரனுக்கு மணத்தி கிட்டு என்ற அர்ஜுனா விருது பெற்ற வீரனுக்கு பிறந்த மண்ணில் கபடி விளையாடுறதுக்கு தடை, பள்ளிக்கூடத்தில் கபடி விளையாட தடை, மாவட்ட அளவில் நடத்தப்படும் அந்த கபடி போட்டிகளிலும் தடை, தமிழக அணியிலும் தடை, இந்திய அணியிலும் தடை, தடை தடை என்று வந்த பொழுது அதை உடை என்ற ஒற்றை நோக்கோடு தன்னம்பிக்கையோடு கடைசி வரைக்கும் நின்றான். ஒருவன் வென்றான். இதற்கு சாதி ஒருபோதும் தடையல்ல, மதம் ஒருபோதும் தடையல்ல, இனம் ஒருபோதும் தடையல்ல, நம்பிக்கை ஒன்றே தீர்வு என்று உலகத்திற்கு பறைசாற்றிய காளமாடனுக்கு மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம்.